நான் என் லைஃப்பில் வந்து ரெண்டட் ஹவுஸில் இருந்ததே இல்லை. எப்பவுமே எனக்கு சொந்த வீடு தான் பிறந்ததுலேருந்தே. இப்போ நான் ரெண்டட் ஹவுஸில் இருக்கேன். ஸோ நிறைய ரிலேட் பண்ண முடிஞ்சுது. கூடிய சீக்கிரம் ஆஹ், எனக்கு இந்த படம் பார்த்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. என் லைஃப்பை ரீலிவ் பண்ண மாதிரி இருந்துச்சு. என் லைஃப்பை லிவ் பண்ண போறேன்னு தோணுச்சு. இனிமேந்து நல்லபடியாக ஒரு படம் அந்த ஒரு இன்ஸ்பிரேஷனை எல்லாருக்கும் கொடுத்தாலே போதும். அந்த இன்ஸ்பிரேஷனை இந்த படம் கொடுத்துருக்கு. ஆஹ், ஐயா, உங்க பையனை செம்மையா வளர்த்துருக்கிறீங்க, வேற லெவல். அருண் வந்து அஹ், எப்பவுமே ஒரு நண்பனா எங்க கூட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். மா, நான் உங்க கூட பெருசா பேசினது இல்லை. I'm glad that you are there next to him in his every step. I heard a lot about you. உட்கார்ந்துருக்கும் போது இதே மாதிரி நீங்க சிவசக்தி மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் என்னைக்குமே லைஃப்ல. All the best. யாரையாவது மறந்துருந்தா மன்னிச்சுக்கோங்க.